எந்த ரூபத்தில் தீவிரவாதம் தலையெடுத்தாலும் இந்தியாவில் எந்த பகுதியிலும் அவை முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும். அதை எந்த ரூபத்திலும் நாம் வந்து அனுமதிக்க முடியாது. இது வந்து இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நாங்கள் தீவிரவாதத்தை ஒடுக்குகிறோம், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற போர்வையில் அப்பாவி 30 கோடி பாகிஸ்தான் மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமாக நீங்கள் எடுக்கும் நடவடிக்கை பெயர் என்ன?
பாத்தீங்கன்னா தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்க.
இராணுவ பாகிஸ்தானை கண்டிக்கலாம், பாகிஸ்தானோட அரசாங்கத்தை கண்டிக்கலாம், அவர்களால் இயக்கப்படும் தீவிரவாத குழுக்களை நீங்கள் வந்து வந்து கடும் போர் தொடுக்கலாம். ஆனால் அப்பாவி பாகிஸ்தான் மக்கள் மீது நமக்கு எந்த வன்மமும் கிடையாது. இருந்து வெளிநாடு இல்லை, இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருவதை அவர்கள் ஒரு தீவிரவாத குழு கடுமையாக எதிர்க்கிறது. அதற்காக தடுப்பதற்கான இந்த முயற்சி என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சுற்றுலா தலங்களில் மட்டுமே, குறிப்பிட்ட சுற்றுலா தலங்கள் மட்டுமே நீங்கள் இராணுவ பாதுகாப்பை ஏன் ஏற்படுத்தவில்லை? கர்நாடக அரசாங்கம் தண்ணீர் தர மறுக்கிறது. ஆனால் அதனால் எனக்கு வந்து கர்நாடகத்தில் வாழக்கூடிய அத்தனை கன்னட எதிரிகள் என்று நான் சொல்ல முடியுமா? அது எவ்வளவு பெரிய அபத்தம்.
சொல்ல முடியாது.
அதே தான் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசும்போது மிகுந்த வரவேற்பு கொடுத்தார். ஏன் அப்போ அவர் தெரியலையோ, அவர் தேச விரோதியும் தெரியலையோ, அவர் தொடர்ந்து வந்து வந்து இந்தியா அந்த தேசிய நலனுக்கு எதிராக பேசிட்டு வராருன்றது உங்களுக்கு தெரியலையோ? அப்போ எப்படி ஆதரிச்சீங்க? அடுத்த நாள் நீங்கள் போய் பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த 28 உயிர்களுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன?
அமித்ஷா எங்க போனாரு?
நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்?
ராஜா சிங் எங்க போனாரு?
இல்லை இல்லை, நான் சொல்றேன், பிரதம மந்திரியா நீங்கள் வந்து சவுதி அரேபியாவோட சுற்றுப்பயணத்தை குறைச்சிட்டு வர நீங்கள் நேரடியாக அந்த வந்து அந்த அந்த இறந்து போன குடும்பத்தை சந்திச்சிருக்கலாம்.
அஜித் தோவல் எங்க போனாரு?
அவர்களுக்கு நீங்கள் நேரடியாக அந்த வந்து இடத்த போய் ஆய்வு செய்திருக்கலாம். அவர்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லியிருக்கலாம். நீ ஒரு பிரதமருக்கு இது மிக மிக நெருக்கடியான காலகட்டத்தில் எவ்வளோ வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்க பட்சத்தில் அதெல்லாம் தேவையில்லை. எங்களை வழக்கம் போல தேர்தல், அதிகாரம், இந்துத்துவா, அதோட வந்து முஸ்லீம்களை வந்து பிரித்து வச்சு நாங்கள் குளிர் காயணும். இதை தவிர உங்களுக்கு வேற மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்கு? மீண்டும் மீண்டும் வந்து என்னென்ன வந்து ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தை வைத்து இந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு டிவைடை வச்சு ரொம்ப நாள் அரசியல் பண்ண முடியாது. ஆக அடுத்த கட்டமாக ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு காரணங்கள் தேவைப்படுது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுக நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் பாசரனுடைய முதன்மை செயலாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு சங்கர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் அருள். நல்லா இருக்கேன் அருள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நார்மலாக இருக்க. மிக்க மகிழ்ச்சி உங்களை மீட் பண்ணதில்.
அண்மையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு இடத்துல வந்து பேசுகிற பொழுது இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான இந்த விவகாரங்கள் ரொம்ப ஒரு பதட்டமான சூழலில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தையை, ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். இந்த கருத்து என்னவா இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, சிந்து நதியை வந்து நிப்பாட்டி வைக்காதீங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, அவ்வளவு மக்களுக்கான நீர் வாழ்வாதாரத்தையே வந்து நிப்பாட்டி வைக்கிறீங்களே, இது சரியான விஷயமா, இது ஒரு மனிதாபிமானம் தேவையில்லையா அப்படிங்கிறதுல பேசியிருந்தார். அது தொடர்ச்சியாக பாஜகவை சேர்ந்த பல பேர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. சீமான் எப்படி இதெல்லாம் சொல்லலாம், அவர் என்ன பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ச்சியாக இந்த தேசத்துக்கு எதிராக பேசுறாருன்னு எச்ராஜா உட்பட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் உங்க தலைவர் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு?
இல்லை, இந்தியாவிலே மிக நேர்த்தியாக, இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால் மிக ஆண்மையோடு இந்த கருத்தை துணிச்சலாக சொன்ன ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். உங்களுடைய மோதல் யாரோட இருக்கணும்? தீவிரவாதம், தீவிரவாதிகள், அவர்களுக்கு பின்னணியில் இயக்குபவர், இவர்களை ஒழிப்பது என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த ரூபத்தில் தீவிரவாதம் தலையெடுத்தாலும் இந்தியாவில் எந்த பகுதியிலும் அவை முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும். அதை எந்த ரூபத்திலும் நாம் வந்து அனுமதிக்க முடியாது. இது வந்து இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நாங்கள் தீவிரவாதத்தை ஒடுக்குகிறோம், அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற போர்வையில் அப்பாவி 30 கோடி பாகிஸ்தான் மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமாக நீங்கள் எடுக்கும் நடவடிக்கை பெயர் என்ன?
இல்லை, நீங்க எப்படி பாகிஸ்தானை வந்து கண்டிப்பீங்க? அவங்க நாடே வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்க.
நீங்கள் இராணுவ பாகிஸ்தானை கண்டிக்கலாம், பாகிஸ்தானோட அரசாங்கத்தை கண்டிக்கலாம், அவர்களால் இயக்கப்படும் தீவிரவாத குழுக்களை நீங்கள் வந்து வந்து கடும் போர் தொடுக்கலாம். ஆனால் அப்பாவி பாகிஸ்தான் மக்கள் மீது நமக்கு எந்த வன்மமும் கிடையாது. நாம் அவருடைய வாழ்வாதாரத்துடன் மோதுவதும் அவர்களுடன் போரிடுவது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதும் மிக ஆபத்தான. நான் இப்போ என்னன்னா, ஒரு அடிப்படை மனித உரிமை செயல்பாட்டனாக ஒவ்வொரு வந்து குடிமகனும் இதில் வந்து என்னன்னா வந்து சில, அதுவும் குறிப்பாக வட மாநிலத்தை சேர்ந்த மீடியாக்கள், பத்திரிகையாளர்கள் இந்த விஷயத்தை வந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் மக்களுக்கு எதிரான பிரச்சனையாக திசை திருப்ப வந்து முயற்சிக்கிறாங்க. அதை தான் நம்ம உன்னிப்பாக வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் நம்மளுடைய நோக்கம் என்னவென்றால் இந்தியாவுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், அதனுடைய எல்லைகள் வந்து வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அதை மீறும் தீவிரவாத செயல்கள் ஒடுக்கப்பட வேண்டும்.
பாதுகாக்கப்பட வேண்டும்.
இது மட்டும்தான் நம்மளுடைய முக்கிய நோக்கம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாடு அந்த தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது என்றால் அந்த நாட்டின் இராணுவம் அந்த நாட்டுக்கு அந்த தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் சக்திகள் மீது தான் உங்களுடைய போர் தொடுக்க வேண்டுமே தவிர தொடுக்க வேண்டிய தவிர நீங்கள் வந்து அப்பாவி மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து சிந்து நதி நீரை வந்து நாங்கள் மடைமாற்றுவோம், ஒரு துளி துளி தண்ணீரும் அங்கே போகக்கூடாது பார்ப்போன்றது இது வந்து அந்த மக்கள் மீதான வந்து போடப்படும் ஒரு பெரிய தாக்குதலாக தான் நாம் பார்க்குறோம்.
தாக்குதலுங்கிறது அப்படிதான் இருக்கணும்.
நான் ஒன்று கேட்குறேன், இப்போது வந்து நீங்கள் வந்து இந்த தீவிரவாதம் தொடர்ந்து புல்வாமா வந்து தாக்குதலுக்கு பிறகு அதே போல் ஒரு சம்பவம் தாக்குதல் நடக்குது. ஒரு வரையறை அந்த குறிப்பிட்ட பகல்காம் அந்த வந்து இடத்தில் இது ஏற்கனவே இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கிற வந்து நிறைய வந்து வந்து ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து பத்திரிகையில் வந்த செய்திகளை சொல்கிறேன், பல முறை வந்து இது பற்றியான வந்து உளவுத்துறை அறிக்கைகள் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
எஸ்,
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அங்கே ஏன் இப்படி சுற்றுலா பயணிகள் அதிகமாக கூடக்கூடிய காஷ்மீர் பல பகுதிகளில் இராணுவத்தை நிறுத்தியிருக்கலாமே? இந்த மாதிரியான சுற்றுலா தலங்கள், அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும், தீவிரவாதம் மிக அதிகமாக ஊடுருவியுள்ள ஒரு மாநிலம் ஜம்மு காஷ்மீர். அந்த காஷ்மீர் அதுவும் வந்து அவர் வெளி மாநிலத்திலிருந்து, வெளிநாடு இல்லை, இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருவதை அவர்கள் ஒரு தீவிரவாத குழு கடுமையாக எதிர்க்கிறது. அதற்காக தடுப்பதற்கான இந்த முயற்சி என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சுற்றுலா தலங்களில் மட்டுமே, குறிப்பிட்ட சுற்றுலா தலங்கள் மட்டுமே நீங்கள் இராணுவ பாதுகாப்பை ஏன் ஏற்படுத்தவில்லை? நீங்க அந்த பனிலிங்கம் வந்து அந்த யாத்திரை செல்வதற்கு, மிக அமர்நாத் யாத்திரை செல்வதற்கு முழு பாதுகாப்பு தரீங்க.
ஆமா, அமர்நாத் யாத்திரைன்னு சொல்லுவாங்க,
ஏன் கொடுக்குறீங்க? அந்த வழிபாட்டு தலம், அந்த வழிபாட்டு தலத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்துக்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படலாம், தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு அந்த அச்சத்தின் அடிப்படையில் நீங்கள் தருகிறீங்க இல்லையா?
வழிபாட்டு தலங்க சார் அது. அச்சம் இருக்கு.
அதே அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றுலா தலங்களை அவர் குறிவைக்கக்கூடும் என்ற ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு ஆய்வாகுது. அந்த சுற்றுலா தலங்களை இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ இராணுவ படைகளை அனுப்புறீங்க, இவ்வளோ நீங்கள் ஹெலிகாப்டரில் போய் சுற்றி பார்க்குறீங்க. இந்த ஹெலிகாப்டரும் அந்த இராணுவ படையும் அந்த ஒரு இடத்துல இருந்திருந்தால் 28 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்குங்களா? அதை ஏன் செய்ய தவறுனீங்க? அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க போரிடுவது அந்த தீவிரவாதத்தை எதிர்த்து தான், அந்த தீவிரவாதத்தை அழிக்கத்தான். ஆனால் அதற்காக வந்து அப்பாவி மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, பங்களாதேஷாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், அல்லது பூட்டானா இருக்கட்டும், நேபாளா இருக்கட்டும், இல்லை மால்டீவ்ஸாக இருக்கும், எந்த நாட்டின் மீதும் நீங்கள் அந்த அப்பாவி மக்கள் மீது பாதிக்கப்படக்கூடிய வகையில் செயல்படுவது ஏற்கத்தக்கதல்ல. இதை ஆணித்தரமாக சொன்ன முதல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே அந்த அரசியல் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா அவர் இந்த குரலை எழுப்பிய பிறகுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்பட பல்வேறு அமைப்புகள் இந்த பிரச்சனையை வந்து அது வந்து முறையான வந்து தீர்வாகாது, இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த போக்கு வந்து கண்டிக்கத்தக்கது, கைவிட வேண்டும் என்ற குரலும் வந்து எழுப்பியிருக்காங்க.
இல்லை, எனக்கு என்னன்னா ஒரு சந்தேகமா இருக்குன்னா, ஒரு மாநிலத்துக்கு மாநிலம், அதாவது மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, கர்நாடகா நமக்கு தனித்தரா தான் நம்ம தப்புன்னு தானே சொல்றோம், அப்போ அதே மாதிரி தானே இதுவும் சொல்றீங்க. ஒரு மாநிலத்துக்கு, ஒரு நாட்டுக்குள்ள நடக்கிற சில உள் முரண்பாடுகளையும் நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கிறதையும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்னு கேட்கறாங்கல்ல எதிர் தரப்பினர், பிஜேபியினர் கேட்கறாங்க.
இல்லை, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ கர்நாடகா நமக்கு தண்ணி தரலன்றதுக்காக நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன யோசிப்பீங்க?
அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் சார்.
அதுதானே.
ஆமா,
அப்போ இருக்கிற அத்தனை கன்னடர்களும் எனக்கு எதிரி. கர்நாடக அரசாங்கம் தண்ணி தர மறுக்கிறது, ஆனால் அதனால் எனக்கு வந்து கர்நாடகத்தில் வாழக்கூடிய அத்தனை கன்னட எதிரிகள் என்று நான் சொல்ல முடியுமா? அது எவ்வளோ பெரிய அபத்தம்.
சொல்ல முடியாது.
அதே தான் நீங்கள் மாநிலத்துக்குள்ள பிரச்சனையாக நீங்கள் பார்க்குறீங்க, இது இரண்டு தேசங்களுக்கு இடையான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். நீங்கள் அதற்கான தீர்வை நோக்கி தான் போகணுமே தவிர அந்த தீர்வை நோக்கி போகிறன்ற போர்வையில நீங்கள் அப்பாவி மக்கள் பாதிக்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்தால் அது வந்து மனித அடிப்படை மனித உரிமை அற்ற செயல் என்றுதான் எங்களுடைய கருத்து.
இல்லை, இதுல நீங்க இன்னொரு விஷயத்தை கூர்ந்து கவனிச்சீங்களா? பிஜேபி காரங்க சொல்றது என்னன்னா, இந்த தேசத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு கல்ச்சரை திரு சீமான் அவர்கள் பின்பற்றிட்டே வராங்க, நாட்டுக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எச் ராஜா சொல்றாரு.
அதாவது உழைக்கும் மக்கள், தேசிய இனங்கள், ஆதி குடிகள், இவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய எல்லாரையும் அவங்க பிராண்ட் பண்றது எப்படின்னா தேச விரோதிகள், ஆர்பன் நக்சல்ஸ். தன்னுடைய இந்துத்துவ அஜெண்டாவை எதிர்த்து யார் பேசினாலும் RSSும் அதனுடைய துணை அமைப்புகளும் அதனுடைய அரசியல் பிரிவான பாஜகவும் தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டு இவர்கள் தேச விரோதிகள், தேச விரோதிகள் அப்படின்னு. இப்படி அது காங்கிரசுடைய பலவீனத்தை பயன்படுத்தி தன்னுடைய எதிர்ப்பு சக்திகள் அனைத்தையுமே வந்து இவங்க பிராண்ட் பண்றதுதான் இவங்களுடைய முக்கிய நோக்கம். நீங்க ஆரம்பத்துல இருந்தே பார்க்கலாம், வெறும் வந்து வந்து அதாவது இந்து முஸ்லீம் என்ற அந்த ஒரு பிரிவினை வைத்தே மிக அபிவிருத்தியான ஒரு வளர்ச்சியை கண்ட ஒரே கட்சி வந்து பாரதிய ஜனதா.
இல்ல, ஆனா அவங்க சொல்றத கருத்தை நீங்க எப்படி மறுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். தொடர்ச்சியா உங்களை வந்து நாட்டுக்கு எதிரானவங்கன்னு சொல்றாங்க. ஆனா அண்மையில கூட அவங்க வந்து அவங்கள வந்து தீம் பார்ட்னர்ன்னாங்க.
இல்ல இல்ல, நீங்க தேசிய இனங்களை புரியுங்க. நான் ஒரு இருங்க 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 இருங்க.
உங்களை தீம் பார்ட்னர்னு சொன்னது பாஜக தான்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, தீம் பார்ட்னர் சொன்னது அரசியல்காரனுக்காக எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய இனங்களோட உரிமைக்காக யார் குரல் எழுப்பினாலும் அவர்களை இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இவங்க இப்போ நான் சொல்றேன், இதே வந்து வந்து பாஜக அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசும்போது மிகுந்த வரவேற்பு கொடுத்தார். ஏன் அப்போ அவர் தெரியலையோ, அவர் தேச விரோதின்னு தெரியலையோ, அவர் தொடர்ந்து வந்து வந்து இந்தியா அந்த தேசிய நலனுக்கு எதிராக பேசிட்டு வராருன்றது உங்களுக்கு தெரியலையோ, அப்போ எப்படி ஆதரிச்சீங்க? தன்னுடைய வேஷத்தை நிமிஷத்து நிமிஷத்து மாற்றிக்கொள்வதுதான் பாஜகவினுடைய அரசியல் நிலைப்பாடு. பகல்காம்ல 28 அப்பாவி உயிர்கள் போது இவர் அங்கிருந்து சவுதி அரேபியாவிலிருந்து தன்னுடைய வந்து சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்டு பிரதமர் விரைகிறார், வந்து விட்டார் அப்படின்னு இவங்க ஒரே கூச்சல்.
வந்தாரு தான் சார்,
வந்தார். என்ன பண்ணார்? ஒரே ஒரு மீட்டிங் அங்க வந்து
பீகார்ல போட்டாரு.
பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணாருங்க.
ஓகே.
அவர் எங்க டெல்லியில ஒரே ஒரு மீட்டிங் போட்டாரு.
இல்ல, தேர்தல் பிரச்சாரம்னா என்ன பேசினாரு?
பேசுனது முக்கியம் இல்ல.
அந்த தீவிரவாதிகளுக்கு கற்பனையில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை கொடுப்போம்னாரு.
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்போ உங்களோட ப்ரியாரிட்டி என்ன? நீங்க ப்ரியாரிட்டி என்ன? அடுத்த நாள் நீங்க போய் பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்றீங்கன்னா அப்போ அந்த 28 உயிர்களுக்கு நீங்க கொடுத்த மரியாதை என்ன?
அமித்ஷா எங்க போனாரு?
நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ராஜா சிங் எங்க போனாரு?
இல்ல இல்ல நான் சொல்றேன், பிரதம மந்திரியா நீங்க வந்து சவுதி அரேபியாவோட சுற்றுப்பயணத்தை குறைச்சிட்டு வர நீங்க நேரடியா அந்த வந்து அந்த அந்த இறந்து போன குடும்பத்தை சந்திச்சிருக்கலாம்.
அஜித் தோவல் எங்க போனாரு?
அவர்களுக்கு நீங்க நேரடியா அந்த வந்து இடத்தை போய் ஆய்வு செய்திருக்கலாம். அவர்களுக்கு வந்து நீங்க நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லியிருக்கலாம். நீ ஒரு பிரதமருக்கு இது மிக மிக நெருக்கடியான காலகட்டத்தில் எவ்வளோ வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்க பட்சத்தில் அதெல்லாம் தேவையில்லை. எங்களை வழக்கம் போல தேர்தல், அதிகாரம், இந்துத்துவா, அதோட வந்து முஸ்லீம்களை வந்து பிரித்து வச்சு நாங்கள் குளிர் காயணும். இதை தவிர உங்களுக்கு வேற மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு?
இல்ல,
நீங்க அடுத்த நிமிஷம் பீகார்ல போய்
நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு பிரதமர் வந்து இவ்வளவு பெரிய அட்டாக் நடந்தும் கூட தேர்தலுக்காக தான் பிரச்சாரம் பண்றாருன்னு நீங்க சொல்றது அவரை நீங்க இன்னும் இப்படிதான் எஸ்டிமேட் பண்றீங்களா?
கிடையாது. தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரா இல்லையா? நீங்க சொல்லுங்க. சரி, நான் சொல்லலை, இருக்கிற அந்த கூட்டம் சரி, அது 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 என்ன கூட்டம் அது?
இல்ல, அதுக்காக அவர் மறந்துட்டாரு, அதை அவர் கண்டுக்கல அப்படின்னு சொல்றது சரியா?
சரி, பீகார்ல பேசுனது என்ன கூட்டம்?
அது தேர்தல்
ஏதாவது கருத்தரங்கா, இல்லை வந்து அந்த பீகாருடைய முதலமைச்சர் கூட சந்திப்பா, இல்லை வேற ஏதாவது அரசு நிகழ்ச்சியா? கிடையாது. தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க எப்படிங்க போய் உடனடியாக, அதுவும் அடுத்த 24 மணி நேரம் கழிச்சு உடனடியாக பேசுறீங்கன்னா உங்களுடைய மக்கள் மீதான அக்கறை பாஜகவுக்கு என்ன என்பதை தான் காட்டுகிறது.
ஒரு ஒரு தீபாவளியையும் ராணுவ வீரர்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி.
அதெல்லாம் ஒரு 10 கேமராமேனை கூட்டு போய், ஒரு 10 100 ப்ரெஸ்ஸை கூட்டு போய் நாங்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து தீபாவளி அன்னைக்கு கொண்டாடுவோம், தேர்தல் வந்து நடக்கிறது அன்னைக்கு வந்து போய் வந்து யாகம் இருப்போம், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த ட்ராமாவை மக்கள் கிட்டத்தட்ட 12 வருஷம் பார்த்துட்டாங்க. இனிமேல் அந்த டிராமாக்கள் அவர்கள் செல்லுபடி ஆகாது. அதனால தான் இப்போது பாஜக வந்து மீண்டும் மீண்டும் என்னென்ன வந்து ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தை வைத்து இந்து முஸ்லீம் அப்படின்ற ஒரு டிவைடை வச்சு ரொம்ப நாள் அரசியல் பண்ண முடியாது. ஆக அடுத்த கட்டமாக ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு காரணங்கள் தேவைப்படுது. இதே மாதிரி வந்து இப்போ அவர்களுக்கு வந்து இந்த புல்வாமா, பகல்காம், இந்த மாதிரி காரணங்களை தேடி அலையும், அதாவது தீர்வை நோக்கி போகிறதே கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டால் அதை வைத்து எப்படி வந்து, அதாவது ஒரு பாருங்க, இம்மீடியட்டாக அதை வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாத்துறாங்க. அதாவது தேசியத்துக்கு எதிரான பிரச்சனையா மாத்தல, தீவிரவாத பிரச்சனையா மாத்தல, தீவிரவாத பிரச்சனையா மாத்தல.
சார், அங்க அந்த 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 தீவிரவாதிகள் நீங்க உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க, அது மாதிரி அடையாளங்களை கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே சார் சில சாட்சிகள்.
இல்ல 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 இதுல நிறைய மாறுபட்ட வந்து ரிப்போர்ட்ஸ் இருக்கு. சொன்னவரே வந்து நான் அப்படி சொல்லலைன்ற மறுத்ததாகவும் ஒரு செய்தி வருது. அப்படி கேட்கல, அவங்க ரேண்டமா தான் சுட்டாங்க.
சரி சார், 25 பேருமே இந்துக்களை தானே, ஒரே ஒருத்தர் தான் இஸ்லாமிய சகோதரரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
என்ன ஏங்க அதை மட்டும் அப்படியே வந்து ரொம்ப என்ன இதுல என்ன பர்சன்டேஜ் பார்ப்பீங்களா?
முஸ்லீம் அப்போ சரி 12 முஸ்லீம் இறந்து போயிட்டாங்கன்னா அப்போ எப்படி? ஓகே சார் நல்லது.
அப்படி பார்க்க கூடாதுங்கிறதா என் கருத்து.
இல்லை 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 அப்படி அப்போ நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அவங்களுடைய பார்வை, பாஜகவுடைய பார்வை, நான் சொல்கிறேன் 28 பேரில் வந்து 14 பேர் முஸ்லீமாக இறந்து போயிட்டா என்ன உடனே ரொம்ப ரைட்டு அவங்க வந்து அப்போ ஒத்துப்பாங்க அல்ல, அப்போ ஒத்துப்பாங்களா?
புரியுது? அவங்க பார்வை பரவாயில்ல நான் சொல்ல முடியும்?
ஓ இல்லை இல்லை அப்போ இந்துக்களை மட்டும் அவங்க தாக்கல அப்படின்னு ஒத்துப்பாங்களா?
கண்டிப்பா இல்லை.
கிடையாது இல்லையா? நான் சொல்வது அங்கே இறந்து போனது வந்து டூரிஸ்ட், அவங்கள நீங்கள் வந்து இந்தியன் சிட்டிசனாக பார்க்கணும்.
உண்மை. இந்திய குடிமக்கள்
இந்திய குடிமக்கள் தான் அவங்க. அவ இந்துவா முஸ்லீமா பாசியா கிறிஸ்டியனான்னு நீ அதை பிரித்து பார்க்குறீங்க சம்பவத்துக்கு பிறகு. அதில் 1-2 விட்னஸஸ் சொல்லும்போது சில பேர் அதை சொல்கிறாங்க, சில பேர் மறுக்கிறாங்க. அது நமக்கு முழுமையாக வந்து அது வந்து விசாரணையில் தெரியும். ஆனால் அதற்குள் அதை வைத்து இது வந்து மத அரசியலை மிக கூர்மையாக மிக வந்து ஆழமாக செய்யக்கூடிய கட்சி வந்து பாஜக.
ஒரு மத அரசியல்,
ஏன்னா அதனுடைய உள்கட்டமைப்பு அப்படிதான் இருக்கு. எந்த பிரச்சனைனாலும் வந்து முஸ்லீம் மேலே பழி போடுறதுக்கு எதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்றதான். இப்போ எச் ராஜா முன்னாடி வந்து அண்ணன் சீமானை பாராட்டி பேசுவார். அதே மாதிரி உடனடியாக வந்து இவங்கெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள், திருமாவளவன் சீமான் போனெல்லாம் கண்காணிக்கப்பட அப்படின்னு கண்காணிச்சுட்டே தான் இருக்காங்க.
இந்திய அரசு அவங்கள கண்காணிக்கணுங்கிறாரு.
அவர் தினம் தினம் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. எச் ராஜா தான் இனிமேல் கண்காணிக்கணும். இப்படி தனக்கு எதிராக, இந்துத்துவாக்கு எதிராக யாராவது ஒருத்தர் குரல் எழுப்பினால், அதுவும் அண்ணன் சீமான் மாதிரி அந்த மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இப்படியான பிரச்சனைகள் குரல் எழுப்பினால் அவர்களை வந்து ஆன்டி இந்துவா வந்து சித்தரிக்க முயற்சியை எச் ராஜா மட்டும் இல்லை, பல்வேறு தலைவர்கள் பல காலமாக செய்து தோற்று போன விஷயம். அவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் கூட இது வந்து ஏன்னா இதில்
இல்ல சார், தமிழக அரசோ இல்ல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினோ அல்லது திமுக நபர்களோ கூட சொல்லாத விஷயத்த பொது வழியில பேசுகிறார் திரு சீமான். அப்போ அட்டாக் வந்து நேரக்டா உங்க மேலதானே வருது.
கிடையாது. இப்போ ஒரு விஷயம் நான் இதை கூர்ந்து கவனிக்கணும். இப்படி ஒரு கருத்து சொன்னது மூலமா மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரம், திமுகவுடைய பொய் பிரச்சாரத்தை அண்ணன் உடைச்சிருக்காரு.
என்ன போய் பிரச்சாரம்?
பாஜகவோட ரொம்ப இணக்கமா இருக்காரு, பாஜகவுடைய பி டீம் இவரு, பாஜகவுடைய வந்து அஜெண்டா தான் பெரியாரை வந்து பத்தி பேசுனது அப்படின்ற ஒரு மாபெரும் பொய்யை வந்து, அது பொய் என்பது மீண்டும் வந்து நிரூபிச்சிருக்காரு அண்ணன் சீமான். இவங்களுக்கு திமுகவுடைய, அதுவும் குறிப்பா திமுகவுடைய IT wing வந்து தொடர்ந்து செய்த பிரச்சாரம், அவர் பாஜக கூட்டணி போவாரு, பாஜக தலைவர்களோட நெருக்கமா இருக்காரு, நிர்மலா சீதாராமனை போய் சந்தித்தார்ன்ற போன்ற மிகப்பெரிய பொய் மூட்டைகளை தொடர்ந்து வந்து சொல்லிட்டு வந்த திமுக அரசாங்கம் இப்பொழுது ஏன் நீங்க தானே நான் வந்து அனைத்து மதத்துக்கான பாதுகாவலன்னு சொல்றீங்க இல்லையா, ஒரே ஒரு வார்த்தை இதே அண்ணன் சீமான் மாதிரி சொல்லுங்களேன், சிந்து நதியை நீங்க வந்து தடுப்பது அது அந்த அப்பாவி மக்கள் மீது வந்து தொடுக்கப்படும் வந்து போராதான் முடியும், அது தவறான முடிவுன்னு சொல்லுங்களேன்.
இன்னைக்கும் கூப்பிடுறாங்களே உங்களை கூட்டணிக்கு. ஏன் திமுக சொல்லாதா?
உங்களால்
திமுக தைரியம் இல்லையா? அந்த தைரியம் இல்லையா?
சொல்லுங்க. இது வரைக்கும் அண்ணன் சொல்லி கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சுங்க.
சொல்லுங்கன்றேன். ஒரே ஒரு நாள் 1000 பேச்சு வாய் பேசுறீங்களே சட்டசபையிலையும் வெளியிலையும், இப்போ ஒரு நாள் ஒரு சின்ன அறிக்கை கொடுங்க, பேச விட வேணாம், முரசொலியில் ஒரு சின்ன கட்டம் கட்டி போடுங்களேன். சிந்து நதியை வந்து தடுப்பது இது வந்து நமக்கு வந்து நோக்கம் அல்ல, அந்த முடிவை அரசாங்கம் கைவிடணும், மத்திய அரசாங்கம் கைவிடணும்னு போடுங்களேன். தைரியம் இருக்கான்னு பார்ப்போம். உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால், நான் இந்த பேட்டியில் சொல்றேன், திமுகவுக்கு உண்மையிலே முதுகெலும்புன்னு ஒன்று இருந்தா இதை செய்யுங்க பார்ப்போம். ஏன் செய்ய மறுக்கிறீங்க? உங்களுக்கு பயம். உங்களால் பாஜகவை வெளிப்படையாக எதிர்க்கவே முடியாது. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் டீலிங் வச்சுக்கிறதே நீங்கள் தான். அதிமுக வெளிப்படையாக வைக்குது, மறைமுகமாக டீலிங் வச்சிருக்க ஆள் நீங்கள். உங்களால் அவங்க எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால் தான் இப்படி வந்து தொடர்ந்து வந்து பொய் பிரச்சாரங்களை, இவருடைய பொய் பிரச்சாரத்தை இந்த ஒரு நிலைப்பாட்டின் மூலமாக மிக நேர்த்தியாக வந்து அண்ணன் வந்து உடைச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனா இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது பாஜகவின் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், திரு சீமான் அவர்கள் எங்களோட வந்து கூட்டணி வைக்கணும், அவர் இருக்க வேண்டிய இடம் இதுதான், திமுக என்ற ஒரு தீய சக்தியை வீழ்த்தணும்னா அவர் எங்களோட சேர்ந்துதான் களமாடணும், அவங்க தொடர்ச்சியா கூப்பிடுறாங்களே.
அது அவங்களுடைய ஆசையை சொல்றாங்க, அது அவங்களுடைய ஆசையை சொல்றாங்க. ஏன்னா அது என்ன ரூபத்தை
ஓபிஎஸ் வச்சு கூட பேசுறதா செய்தி இருக்கே,
ஏதோ ரூபத்துல எடப்பாடியை அவங்க வழி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமா வந்து இவங்களுக்கு என்னன்னா வந்து அவர் நயினார் நாகேந்திரன் இப்போ புதுசாக தலைவராக வந்திருக்காரு. அவர் தலைமையில் அவர் என்னால் வந்து இந்த காரியம் சில வெற்றிகள் நடக்குது, இந்த காரியங்களை நகர்த்த முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு அழைப்பு கொடுக்குறார். ஆனால் மிக வந்து உறுதியாக மிக மிக வந்து நேர்த்தியாக அண்ணன் சீமான் ஒரு பத்திரிகை சந்திப்பு இல்லை, தினம்தோறும் நடக்கிற அனைத்து பத்திரிகை சந்திப்பிலும் சொல்லியிருக்கார். நான் கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேலே நான் வேட்பாளர்களே வந்து தேர்தலை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து தொகுதியில் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
போட்டுட்டேன்.
234 தொகுதியில் மிக துணிச்சலாக மிக 117 ஆண்கள் 117 பெண்கள் என்று நான் வந்து போட்டியிட போறேன்னு திரும்ப திரும்ப சொல்லி சலிச்சிட்டார். அவரால் அது திருப்பி கேட்டீங்கன்னா கோபம் தான் வரும் அவருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இவர்களுடைய அழைப்பு என்பது அவர்களுடைய ஆசையை காட்டுது, அவங்களுடைய பார்ட் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியாக தான் நம்ம பார்க்கணும். பாஜகனுடைய ஸ்ட்ராட்டஜியாக இது ஒரு பார்ட் ஆஃப் the Tamil Nadu அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டிருக்கிற ஒரு பார்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியாக தான் இதை பார்க்க முடியும். இது நீங்கள் வந்து அவங்க கருத்து தான், இது அண்ணனுடைய கருத்தை பலமுறை இப்போ நான் சொன்ன மாதிரி இன்றைய அதாவது மிக அழுத்தமாக சொல்லியிருக்காரு, தனித்து தான் போட்டின்னு. அதுவும் குறிப்பாக பாஜக கூட வந்து எந்த காலத்துலேயும் வந்து ஒட்டுமில்லை உறவு இல்லை என்பதை மிக அற்புதமான ஒரு வார்த்தையில் அவர் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் எந்த தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் சொன்னதில்லை. காங்கிரஸ் தமிழர்களின் விரோதி, பாஜக மனித குல விரோதின்னு சொன்ன ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். ஆகவே இவர்களுடைய இந்த கனவுகள் வந்து பலிப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை.
ஆனா நீங்க தொடர்ச்சியா தனிச்சு தான் போட்டியிட போறேன்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் தனித்து போட்டியிடுகிற பொழுது உங்களால் இருவரையும் சம அளவுல விமர்சிக்க முடியுமா? திமுகவை தாக்குகிற அளவுக்கு
ஏன் இப்போ மட்டும் இல்லை இல்லை நான் ஏன் விமர்சிக்கல? திராவிட கட்சிகளை மட்டும் ஒட்டுமொத்தமாக தான் அண்ணன் வந்து விமர்சிக்கிறாரு, எதிர்க்கிறாரு. என்ன இவங்க நீட் தேர்வில் இறந்த மாணவர்களுக்காக இவங்க கண்ணீர் அஞ்சலி கூட்டம் ஒரு மீட்டிங் நடத்துறாங்க.
இல்ல, அதை திமுக மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிக்கிறீங்களே.
அந்த அதிமுக கருத்து, அவர் அண்ணன் வைத்த கருத்து, அதுக்கு தான் இவங்க கண்ணீர், அந்த கூட்டத்துக்கு தான் நம்ம கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும்னு சொன்னோம்.
யார்? அதிமுக
அப்படி இதுல பாரபட்சமே கிடையாது. வெறும் திமுக எதுக்கு? ஆனால் அதாவது பிரின்சிபல் எனிமின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
முதன்மை எதிரி
முதன்மை எதிரி யாரோ அதன் மீது அதிகமான வந்து நீங்கள் வந்து கவனம் செலுத்துறதும் அதனுடைய வந்து தாக்குதல் கூர்மைப்படுத்துறதும் இயற்கை. அது அதே மாதிரி தான் முதன்மையான எதிரி பிரின்சிபல் எனிமி திமுக. அதிமுகவும் நாங்கள் வந்து திராவிட கட்சியாக தான் பார்க்குறோம், அதன் மீது எதுவும் கிடையாது. பாஜக அனைத்து கட்சிகளுமே காங்கிரஸ் உள்பட எங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சிகள் இயக்கங்களோட இணைந்து செயல்படலாம் தான் அண்ணன் சொல்லியிருக்காரு. ஆகவே இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக பார்க்கணும். தொடர்ந்து வந்து திமுக கூட்டணி எங்களை வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே எப்படியாவது தள்ளி விட்டுற முடியுமா அப்படின்ற பெரும் முயற்சியில் வந்து வந்து பல பேர் இருக்காங்க.
பல பேர் இருக்காங்கன்றீங்க.
அதில் வந்து அவங்களுக்கு இரவுலாம் தூங்குறாங்களா இல்லையான்னு எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல. அந்த கனவுலேயே இருக்காங்க. எப்படியாவது ஒரு நாள் அவர் அந்த பாஜக கூட போயிடுவாரா, இருக்கிற அந்த அந்த தமிழ் தேசிய வாக்குகள் அப்படியே சதுரி போகுமா அப்படின்ற பெரிய கனவுல இருக்காங்க. அவங்க அந்த கனவாகவே போயிடும்ன்றதான் என்னுடைய கருத்து.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப நிதானமா, பொறுமையா, ஆழமா எங்களுக்காக கொடுத்தீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி, நன்றி அருண்.
நன்றி. மீண்டும் சந்திக்கும் நண்பர்களே, வணக்கம்.